தேசியத்திற்காக சாகும் நிலைமை வரை தியாகத்தை செய்த சகோதரர்களே, இன்று எதிர்பாராத உற்சாகத்துடன் எங்கும் கண்டிராத பிரதிநிதிகளுடைய எண்ணிக்கையினுடன் இங்கு நடைபெறுகிற வைபவம் தமிழ்நாட்டை குறிப்பதாக இருப்பினும் இது இந்தியாவுக்கே ஒரு வழிகாட்டியாக நின்று இந்தியாவோடு மாத்திரம் நிற்காமல் அது கிழக்கத்திய நாடுகளாகிய ஆசிய ஆப்பிரிக்க நாடுகள் அத்தனைக்கும் ஒரு பெரிய உன்னத சக்திக்கு அஸ்திவாரமிட்டு அந்த அஸ்திவாரம் என்றும் வெள்ளை நிறம் அல்லாதவர்களை அடக்கி ஆளலாம் என்று கர்வம் கொண்டு பல நூற்றாண்டுகளாக தங்களுடைய அரசியல் அக்கிரமம், வஞ்சகம், சூது, நியாய விரோதம் இத்தனையும் நிறைய செய்து கொண்டு அடுத்தவர்களை முரடர்கள், தடியர்கள், பலாத்காரவாதிகள், நாங்கள் ஜனநாயகவாதிகள் என்று ஏமாற்றி இதற்கும் பல படித்த கூட்டத்தை தயாரித்து சிவிலைசேஷன் is டீநேஷனலைசேஷன் என்று சொல்லப்படுகிற முறைப்படி honesty is the best policy என்று சொல்லுகிற ஒரு பெரிய அராஜகத்தை துணையாக கொண்ட ஆங்கிலேய வர்க்கம்.